Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம சேனலில் தொடர்ந்து தை அமாவாசை வழிபாடு பற்றிய வீடியோ பதிவு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் அதை பற்றிய வீடியோ பதிவு தான். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, தை அமாவாசைக்கு ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே ஒரு முறையை ஃபாலோ பண்ணணும், அதை வந்து கட்டாயமாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை கொடுத்துருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனாக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வந்து நம்ம சேனல் வீடியோவை பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது போலவே இந்த வீடியோ பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமையில் வர தை அமாவாசை. இந்த நாளில் பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வாசலை நல்லா சுத்தமாக பெருக்கி தொடச்சிடுங்க. ஆனால் கோலம் போடக்கூடாதுங்க. அது மாதிரி தலையை வாரி நல்லா பூ பூ வச்சுக்கலாம். ஆனால் பூ வச்சுக்காமல் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு நீங்கள் வந்து அமாவாசை வழி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து வெறும் வயிற்றோட அன்னைக்கு அவங்களுக்கு நிவேதனம் படைக்கிறதுக்கு தயார் பண்ணக்கூடாதுங்க. ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் நிவேதனம் தயார் பண்ணணும். ஒரு பால் பழம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து கஞ்சி வச்சு குடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் சுமங்கலி பெண்கள் வந்து வெறும் வயிற்றோட நிவேதனத்துக்கு ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து முழு மனசோட அவங்களுக்கு நம்ம படைக்கிறோம், நம்மளுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் நம்மளுடைய வம்சம் நல்லா இருக்கணும், இது வரைக்கும் செய்த பாவங்கள்லேருந்து நம்மளை விடுவிச்சுக்கணும் அப்படின்னு முழு மனதோட நீங்கள் வந்து அவங்களுக்கு படையல் வைக்கிறதுக்கு தயார் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய படத்தெல்லாம் தொடச்சிட்டு சுத்தமாக சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு தனியாக தான் நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணுங்க. தனியாக விளக்கு வச்சுக்கோங்க, பஞ்ச பாத்திரம் உதிர்னு வச்சுக்கோங்க, தூபக்கால் வச்சுக்கோங்க, சாம்பிராணி போடுறோம் இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் வந்து ஊதுபத்தி எல்லாம் எதுவாக இருந்தாலுமே அவங்களுக்குன்னு தனியாக வைக்கணுங்க. சுவாமிக்கு பயன்படுத்துகிற எந்த ஒரு பொருளுமே அவங்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுபோல் சுவாமி படத்தோட அவங்களுடைய படத்தையும் வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது, தனியாக தான் நம்ம வச்சுருக்கணும். அவங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு பூ வச்சு அவங்களுக்கு இலை போட்டு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து நீங்கள் பூ வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாமிக்கு தீபம் ஏற்றணும். இப்போ காலையில் தர்ப்பணம் பண்ணிட்டு வராங்க உங்கள் கணவர் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எல்லாமே தயார் பண்ணி வச்சிடுங்க. வந்த உடனேயே அவங்கள வந்து காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கூடவே அவங்க நம்முடைய அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, அப்படின்னாக்கா அவங்க வந்து கூடவே வருவாங்களாம் சாப்பிட்றதுக்காக. அதனால் அவங்கள வந்து ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம வந்து இலை போட்டு அவங்களுக்கு படையல் பண்ணிடணும். அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து நிவேதனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாமிக்கும் ஒரு நிவேதனம் வைங்க. அதே சாப்பாடு ஒரு தனியாக ஒரு இலையில வச்சு சாமிக்கு நிவேதனம் வச்சுட்டு காக்காவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அன்றைய தினம் வந்து கொஞ்சம் மனசை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையோட நீங்கள் வந்து எல்லாமே செய்யுங்க. இப்போ உங்களுடைய மாமனாரை உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, உங்கள் மாமியார் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி இவங்களுக்கெல்லாம் செய்யணுமா, இது ஒரு எப்போ பாரு வருது அப்படின்லாம் ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து மனசில் வந்து ஒரு நெருடலான ஒரு விஷயத்தோடு நீங்கள் வந்து இதை வந்து தயார் பண்ணாதீங்க. அது மாதிரி கண்டிப்பாக வந்து வாழைக்காய் சேர்த்துக்கணும். அது மாதிரி வாழைப்பூ பொரியல் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பூசணிக்காய் பரங்கிக்காய் இருக்குங்க இல்லையா, அது போடலாம். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். உளுந்து இருந்து உளுந்தில் வடை செய்யலாம். பாயாசம் கண்டிப்பாக பருப்பு பாயாசம் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அது மாதிரி உங்களால் எந்த நிவேதனம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அன்றைய தினம் இரவும் பெண்கள் வந்து இப்போ டிஃபன் சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக சாப்பாடும் சாப்பிட்றது தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக கொஞ்சமாவது நம்ம வந்து சாதம் எடுத்துக்கணும். ஆனால் உங்களுடைய கணவர் வந்து அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணுறாங்க, அவங்க விரதம் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வெறும் டிஃபன் தாங்க கொடுக்கணும். சாதம் வந்து அவங்க எடுத்துக்கக்கூடாது இரவு நேரத்தில். இப்போது கணவர் இல்லாத பெண்மணிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. அது மாதிரி இப்போ வந்து அப்பா இல்லை, ஆனால் அவங்க வீட்டில் பெண் குழந்தைங்க தான் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தானம் கொடுக்கலாம், சரிங்களா? அதனால் தானம் கொடுங்க. அதாவது ஏதாவது ஒரு தட்சணை வச்சு அரிசி பருப்பு காய்கறிகள் வச்சு தானம் கொடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒரு வயதானவர்களோ இல்லை எளிமையானவர்களையோ அழைச்சி வீட்டில் வந்து சாப்பாடு போடுங்க, அது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக இது ஆண்களுக்கான விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. ஆண்கள் வந்து இப்போ அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, இல்லை அப்பா அப்பா இல்லை அம்மா இருக்காங்க, இல்லை அம்மா இல்லை அப்பா இருக்காங்க. அப்பா இருந்தாங்கனாக்கா அவங்க தான் வந்து உங்களுடைய அம்மாவுக்கு தர்ப்பணம்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அதை வந்து பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. பெரும்பாலான வீட்டில் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முகசவரம் பண்ணக்கூடாது, ஹேர் கட் பண்ணக்கூடாது, நகம் கட் பண்ணக்கூடாது. இது மாதிரி உங்களுடைய உடலையும் மனதையும் தூய்மையாக வச்சுக்கணும். அதிகாலைல எழுந்து குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணணுன்னா எந்த நேரத்துக்கு எங்கே போய் பண்ணணுமோ கரெக்டாக போயிடுங்க, பண்ணுங்க. அவங்க கேட்குற தட்சணையை அவங்க கேட்குற பொருளை வச்சு மனசார கொடுத்துட்டு வாங்க. எந்த குறையும் பட்டுக்காதீங்க. முழு மனசோட திருப்தியாக அவங்களுக்கு அதை வந்து கொடுங்க. எனக்கு அமாவாசை தினத்தில் நம்ம வந்து செய்கிற தானங்கள் தான் நம்மளுடைய குலத்தை தழைத்து இழுத்து கொண்டு போகும் அடுத்த தலைமுறைக்கும். அதனால் தானம் செய்கிறது தான் நமக்கு நல்லது. தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனால் தானம் தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வம்சத்தையும் காத்து அவங்களுடைய சந்ததியரை பெருக்கெடுத்து செய்யும். அதனால் தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு அவங்க போயிட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வச்சு கொடுத்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, இப்போ கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க பசங்க, அவங்க செய்யணும் செய்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாத பசங்களுக்கு க விரைவிலேயே ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்படி அதாவது எல்லாத்துலேயுமே வேலை கிடைக்காம இருக்கீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். இது எல்லாத்துக்குமே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது பொதுவான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் அமாவாசை வழிபாடு கிடையாது, ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு யோசிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ண மாட்டோமே, நம்ம வீட்டில் எல்லோரும் இருக்காங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்ப யோசிப்பீங்க இல்லையா? இப்போது உங்கள் மாமனார் மாமியாரோட அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க இறந்துருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி அப்போ வந்து அவங்களுக்கு அவங்க வீட்டில் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து அசைவம் சாப்பிடாம சைவம் சமைச்சு சாப்பிட்றதும், காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதும் நல்லது. விரதம்லாம் எதுவுமே நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, கோலம் வந்து அன்றைக்கி முழுக்க போடாமே இருக்கணுமா அப்படின்ட்டு யோசிப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக கோலம் போடலாம். அதனால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஈவினிங் மாலை நேரத்துலேயும் வந்து வாசலை தொடச்சிட்டு ஒரு சின்னதாக கோலத்தை போட்டு வச்சுருவாங்க. அன்று மாலை வந்து பக்கத்தில் உள்ள சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அங்கே வந்து நெய் தீபமோ இல்லை இலுப்ப எண்ணெயில் தீபமோ ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட அருளாசியும் முன்னோர்களுடைய அருளாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு மூலமாக எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.